அது எச்சாக தான் செய்யுங்க.
ரேட்டா இருக்கும் அப்படிங்கிறீங்க.
பார்த்தீங்கன்னா கம்மி ஆகாதுங்க.
இந்த பெயிண்ட் கம்பெனிகளுக்கு அதிகமாக போறனால இது ஒரு நல்ல ரேட் இருக்குது அப்படிங்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நல்ல பெயிண்ட் கம்பெனி தான் அதிகமாக எடுக்கிறாங்க. பச்சை பாக்கே எடுத்துடுறாங்க.
எடுக்கிறாங்க இந்த செடி.
பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி மங்களாங்க.
சரிங்க.
அதிகமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹைட்டு வராது. இது வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ம். ஒரு வருஷம் ஆன செடி.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ம் ம் ம்.
இது வந்து 2 வருஷம் ஆனதுங்க. இது உடம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
இண்டஸ்ட்ரி மங்களா. சரி சரி.
இது வந்து 2 வருஷம் ஆனது. இவ்வளோதான் ஹைட்டே வருங்க.
ஹைட்டு.
2 வருஷம் ஆன செடி இவ்வளோதான் ஹைட்டு.
ஆ.
ஹைட்டு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அது வேற ஏதாவது மிக்சிங்கு அந்த மாதிரி நம்ம வந்து சீக்கிரமாக வந்து இது பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம இந்த 2 வருஷம் ஆன செடியை வந்து காப்பு வந்து இண்டஸ்ட்ரி மங்களா 3 வருஷம் சொல்றீங்க.
ஆமாங்க.
இந்த 2 வருஷம் செடியை கொண்டு போய் வச்சா ஒரு 2 வருஷத்துலயே காப்புக்கு வந்துருமா?
கவர்ல ஆமாங்க. இல்லைங்க, அப்படி வராதுங்க.
3 வருஷம் ஆகும்.
கவர்ல இருக்கிற வரைக்கும் அந்த செடி அப்படியே தான் இருக்குங்க.
ம் ம்.
மண்ணில் வைக்கும்போது தான் 3 வருஷம் தான் கணக்குங்க. ஆனால் 3 வருஷத்துக்கு முன்னாடி காய்க்கலாம், கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணாலும் இருக்கலாம்.
கணக்கு ஜாஸ்தியாகும் இருக்கலாம்.
ஏன்னா மண்ணை பொறுத்தவரை இருக்குங்க. மண்ணுக்கு நம்ம எப்படி உரம் கொடுக்குறோமோ அது பிரகாரம் தான் இருக்குதுங்க.
ம்
பார்த்தீங்கன்னா காசர்கோடனுங்க.
ம் ம்.
கிட்டத்தட்ட.